மக்களே, ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணுறேன் நான் இல்லை, அதை பார்த்துட்டு வருவோம் மிச்ச கதைக்கு. ஓகே,
என்னோட சீனி பானி ஊற்றிட்டு அந்த மாதிரி இருக்கிற கண்ணு இல்லை தப்போம். தேன் ஒரிஜினல் தேனா இருந்தா நீங்க கண் காண மங்கல் அரிக்கிறார்கள், தெளிவில்லாம இருக்கிறார்கள், கண் சிவப்பு அரிக்கிறார்கள், கண்ணுக்குள்ள புண்ணு உள்ளார்கள், நீங்க இந்த தேனை நீங்க ஒரு ஒரு தடவை ஊற்றி பாருங்க, உங்களுக்கு வித்தியாசம் வழங்கும். சாதாரணமா ஒரு மாசத்துக்கு ஒரு தரம்.
ஓகே, அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு நினைக்கிறேன் நான். கிட்டத்தட்ட வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் வேலை செய்கிற ஒரு ஐ சர்ஜன் ஸ்ரீலங்காவில் கிட்டத்தட்ட வந்து ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் வந்து மீடியாவுக்கு வந்து ஸ்பெஷலாக கூப்பிட்டு வந்து செஞ்சார். அதில் வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் வந்து கண் வந்து பழுதாகிற, கண் நோயால் வந்து பாதிப்படைகிற ஆக்களோட வீதம் வந்து கூடி இருக்குது. அதுலேயும் மோட்டார் சைக்கிளில் போகிற நேரம் வந்து கண்ணில் வண்டு அடித்து அதுக்கு பிறகு அதை வந்து சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் அவங்களோட கண் வந்து பார்வை இழந்து போகிறது அல்லது கண்ணில் வந்து பாரிய பிரச்சனைகள் வாரது வந்து கூடியிருக்கு. அது சம்மந்தமாக ஒரு வீடியோ ஒன்று செஞ்சிருந்தார். அதில் வந்து ரெண்டு விஷயம் அவர் முக்கியமாக சொன்னார். ஒன்று, அவங்க கண்ணுக்குள்ளால வந்து அந்த வண்டு ஒன்று போன உடனே வந்து கண்ணை போட்டு கசக்கிறது, அதனால வந்து கண்ணில் வர டேமேஜ் வந்து கூடிரும்னு சொல்லி. ரெண்டாவது வந்து சொன்னார் அவர், அவங்க கண்ணுக்குள்ளே தாய்ப்பால் விடுறாங்க, தாய்ப்பால் விட்டதுக்கு பிறகு அவங்க நல்லா சொல்லி யோசிக்கிறாங்க, அதனால வந்து அவங்களுக்கு கண் பிரச்சனை கடுமையாக கூடுது, சிலவங்களுக்கு கண் பார்வையும் இல்லாமல் போயிருக்குன்னு சொன்னார். அதில் வந்து அவர் சொல்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், தாய்ப்பால் விடுறதால, தாய்ப்பால்னு சொல்கிறது உண்மையிலே ஒரு சுத்தமான கிருமிகள் இல்லாத ஒரு பதார்த்தம் தான் தாய்ப்பால்னு சொல்கிறது. அதை விட்டதுக்கு பிறகு அதில் பாக்டீரியா, அதாவது ஃபங்கஸ் வந்து கடுமையாக வளரும்னு சொல்றார் அவர். அது ஒரு ஃபங்கஸ் வளர்கிறதுக்கு நல்ல ஒரு ஊடகம், அதனால் அது வளர்ந்து கண்ணை வந்து கடுமையான ஒரு ஃபங்கஸ் தொற்றுக்கு உள்ளாக்கி கண்ணை வந்து எங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டே பண்ண முடியாத அளவுக்கு கண்ணை மோசமாக்கிடும். அதால் தாய்ப்பாலே விடாதீங்கன்னு சொல்லி ஐ சர்ஜன் சொல்கிறார். உண்மையிலே வந்து இந்த வீடியோவில் வந்து இந்த வீடியோ பதிவிட்டிருக்கக்கூடிய நபர் வந்து எனக்கு உண்மையான அண்ணவர் சில வீடியோவில் வந்து நான் பார்ப்பதுண்டு. உண்மையிலே நல்ல விஷயங்கள் சொல்லுவார். தேன் வந்து சுத்தமான தேன் விற்கிறேன்னு சொல்லுவார். உண்மையாக நல்ல விஷயம். தேனை வந்து நிறைய விடயங்களுக்கு, மருந்துகளுக்கு, நிறைய விடயங்களுக்கு பயன்படுத்தலாம். ஆனால் இவர் ஈனைக்கு செய்தது வந்து மிக பிழையான ஒரு வேலை. மருத்துவத்தில் இந்த விடயம் வந்து மிகவும் தவறான ஒரு விடயம். வந்து உண்மையாக தேன் வந்து நாங்கள் 100% வந்து அதில் எந்த ஒரு கிருமியும் இல்லைன்னு சொல்லிடலாது. சில கிருமிகள் வந்து அதில் இருக்கலாம், எங்களுக்கு உண்மையிலே அது தெரியாது. அந்த தேனை வந்து கண்ணுக்கு விடுறதால நிறைய பிரச்சனைகள் வரலாம். சின்னதாக இருக்கிற ஒரு பிரச்சனையை வந்து அந்த தேனை கண்ணுக்கு விடுறதால வந்து அதை பெரிதாக்கலாம். சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய ஒரு கண் நோய்க்கு இவர் சொல்கிற மாதிரி கண் சுவத்தி இருந்தால், கண் பார்வை குறைஞ்சிருந்தா அதுன்னு சொல்லி கண்ணுக்கு தேனை விட்டீங்கன்னா மக்களே, இருக்கிற கண் பார்வையும் இல்லாமல் போயிடும். இருக்கிற பிரச்சனை பல மடங்காக பெருகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் விட்டுட்டு அந்த பிரச்சனையை பெருத்ததுக்கு பிறகு நீங்கள் எந்த ஐசர்ஜன்ட்ட போனாலும் உங்களோட கண் பார்வை வந்து சில நேரம் வந்து முற்றாக இழக்க வேண்டியும் ஏற்படலாம். ஸோ உங்களுக்கு இருக்கிறதே ரெண்டு கண், அதை கண் மாணிக்கம் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னு சொன்னால் அதை வந்து நாங்கள் ஈடு செய்ய முடியாது. கண் பார்வைன்னு சொல்கிறது இவ்வளோ முக்கியமானு சொல்லி நான் சொல்லி உங்களுக்கு விளங்க தேவையில்லை. ஸோ மிக கவனமாக உங்களோட கண்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. தேவையில்லாமல் இதில் சொல்கிற மாதிரி தேனை விட்டு அதை விட்டு இதை விட்டு கண் பார்வையை வந்து இல்லத்தாக்கிறாதீங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு இது ஒரு கடையில் வாங்கி விற்கிற சாமான் இல்லை, பொருள் இல்லை. கண் பார்வை போச்சுன்னா போச்சு தான், அவ்வளோதான். ஓகே.